மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம NIRF தரவரிசை பட்டியலை பார்க்க போறோம். சரியா? NIRF National Institutional Ranking Framework அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிறந்த கல்வி நிறுவனங்களின் அந்த தரவரிசை பட்டியல். இந்த பட்டியலை யார் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மத்திய கல்வி அமைச்சகம். சரிங்களா? இந்த மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்ட NIRF பட்டியலில் 2025ஆம் ஆண்டிற்கான பட்டியல தொடர்ந்து 7வது ஆண்டாக ஒட்டுமொத்த பிரிவில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய சென்னை IIT தான். சரிங்களா? ஒட்டுமொத்த பிரிவுல தொடர்ந்து 7வது ஆண்டாக முதலிடத்துல இருக்கிறாங்க. இது தவிர சென்னை IIT ஆனது பொறியியல் பிரிவு, புதுமை கண்டுபிடிப்பு, ஓகேவா, இந்த மாதிரி சில விஷயங்கள். அதை தவிர புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் அப்படி ஒரு கேட்டகரி உள்ள சேர்த்துக்கிறாங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னா சென்னை IIT டாப்ல இருக்கிறாங்க. இது தவிர ஒட்டுமொத்த கல்வி நிறுவனங்கள் பட்டியல 100 நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல 17 நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. சரிங்களா? இது தவிர மாநில பல்கலைக்கழகங்கள் தரவரிசை பட்டியல 50 நிறுவனங்கள்ல 50 பல்கலைக்கழகங்கள்ல 10 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. அதே மாதிரி சிறந்த கல்லூரிகள் பட்டியல பார்க்கும்போது 100 கல்லூரிகள்ல 33 சிறந்த கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. மொத்தத்துல கல்விகளில் அந்த தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு நிறைய சாதித்துட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து.